நம்ம சில பல இடங்களுக்கு பக்கத்தில் போகும்போதே சில பல விஷயங்கள் நமக்கு ரொம்பவுமே பயம்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே கூட ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு வாய்ஸ் கேட்டுச்சுன்னா, அந்த ஒரு வாய்ஸ் என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரி பல இடங்கள்ல பயம் அள்ளு விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி 300 வருஷங்களுக்கு முன்னாடியே பல பேர் இறந்து போன ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த ஒரு இடத்துல காக்காமாலா வாச்சுவா காக்காமாலா வாச்சுவா அப்படின்னு அழுதுகிட்டு கதறிக்கிட்டு உதவிக்காக ஓடி போகிற ஒரு சின்ன பையனோட வாய்ஸ், ஆக்சுவலாக 20 வயசு பையனோட ஒரு வாய்ஸ் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு 300 வருஷங்களுக்கு அடுத்து. அதுக்கப்புறமா இந்த கொலைகள் நடந்து பல நாட்களுக்கு அப்புறமா, பல வருஷங்களுக்கு அப்புறமா பிரிட்டிஷ், அதாவது வெள்ளைக்காரங்க கூட இந்த ஒரு இடத்த ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல உள்ள வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஒரு இடமே முழுசா எரிஞ்சு போயிருக்கு. அந்த ஒரு மண்டபமே கம்ப்ளீட்டா எரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா இது எதனால எரிஞ்சு போச்சு, எப்படி எரிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன தடயம் கூட இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஒரு இடம் ரொம்பவுமே பயம்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆமா, மகாராஷ்டிரால ஒரு சூப்பரான இடம் இருக்கான். அந்த ஒரு இடத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆக்சுவலா 300 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அது என்ன மாதிரியான சம்பவமா இருக்கும்? இந்த ஒரு இடம் இப்போ எங்க இருக்கு? இந்த ஒரு இடத்த இப்போ யாரு பார்த்துக்கிறா? இந்த ஒரு இடத்துல என்னதான் இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு வந்திருக்கும். அதையும் விட பிரிட்டிஷ் வெள்ளைக்காரங்க உள்ள வந்துமே கூட இந்த ஒரு இடம் எரிஞ்சிருக்குன்னா எப்படி எரிஞ்சிச்சு, அதுக்கு சின்ன தடயமுமே இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? ஒரு வேளை 300 வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போன அந்த பேய்கள்னால தான் இந்த ஒரு இடம் எரிஞ்சு போயிருக்குமா? ஆக்சுவலாக அதுதான் ஊர் மக்கள்னாலையும் அந்த ஒரு நாட்டில் உள்ள மக்கள்னாலையுமே கூட நம்பப்படுற ஒரு விஷயமா இருக்குது. இந்தியாவில் ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு நாடு தான் மகாராஷ்டிரா. அப்படி இருக்கிற அந்த ஒரு நாட்டிலேயே நம்பப்படுதுன்னா எஸ், உலகம் முழுதுமே இந்த ஒரு விஷயம் நம்பப்படுது. அந்த ஒரு ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுமே கூட முழுசாக நம்புகிறாங்க. அதாவது 300 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த ஒரு இடத்துல 11 பேய்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது எப்படி நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இடத்த விசிட் பண்ணி நம்ம அந்த இடத்த பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கூர்ந்து கவனிங்க. கிட்டத்தட்ட 300 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இடம் ஆக்சுவலாக எங்கே இருக்குது, இந்த ஒரு இடம் இப்போ என்ன நிலைமையில இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல கேள்விகள் எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம அந்த கேள்வியை பூர்த்தி செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட அந்த ஒரு திட்டமாக இருக்குது. எஸ், ஆக்சுவலாக இந்த ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிராவில் உள்ள பூனே அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு சிட்டியில் ஷானிவர் வாடா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடமா தான் இந்த ஒரு இடம் இருக்கு. ஷானிவர் வாடா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடம். ஆக்சுவலா இந்த ஒரு இடத்துல 300 வருஷங்களுக்கு முன்னாடி ராஜா காலத்திலேயே அரசர்கள் காலத்திலேயே ஒரு பிரச்சனை போயிருக்கு. அரசர்களோட குடும்பங்கள் மத்தியிலேயே அந்த ஒரு பிரச்சனையினால இந்த ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 11 பேர் 11 ஆவிகளா சுத்திக்கிட்டு இருக்கிறதாமே கூட அந்த ஒரு சிட்டியில உள்ள மக்களும் நம்புறாங்க, அந்த ஒரு ஊர்ல உள்ள மக்களும் நம்புறாங்க, அந்த ஒரு நாட்டுல உள்ள மக்கள், இந்தியால உள்ள மக்களுமே கூட நம்புறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஒரு இடத்துல என்ன ஆகிருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த ஒரு இடத்த முன்னாடியே என்ட்ரி பண்ணும்போது இந்த ஒரு இடத்துல கிட்டத்தட்ட மனிதன் ஒரு அளவோட 4 மடங்கு 5 மடங்கு உயரமா ஒரு செவர் இருக்கும். எஸ், ஆக்சுவலா இது ஒரு மாளிகை. இந்த ஒரு மாளிகை கிட்டத்தட்ட 4-5 அடிகள், அதாவது ஒரு மனுஷனோட 4-5 பங்குகளோட உயரத்தோட தான் இந்த ஒரு மாளிகை கட்டப்பட்டிருக்கும். ஆனா இந்த சுவர்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா எரிஞ்சு போயிருக்கும். சரி, ஓகே, இந்த ஒரு இடம் எரிஞ்சு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு பிளான்ல நம்ம உள்ள போனோம்னா உள்ள எந்த ஒரு மண்டபமுமே இருக்காது. ஆனா சில பல தடயங்கள் இருக்கும். இந்த ஒரு உள்ள அந்த ஒரு ஸ்பேஸ்க்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும், இந்த மண்டபத்துக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடயங்கள் மட்டும்தான் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்த வெள்ளைக்காரர்கள் வந்து ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 2 வருஷத்திலேயே அவங்க உள்ள வந்து ஜஸ்ட் 2 வருஷத்திலேயே இந்த ஒரு இடம் மர்மமான ஒரு விதத்துல தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. தீப்பிடிச்சு எரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க இந்த ஒரு இடம் எதனால எரிஞ்சிச்சு அப்படின்னு பல தடயங்களை கூட தேட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா எந்தவித தடயமுமே இல்லை அப்படிங்கிறதுனால இதுக்கு முன்னாடியே மக்கள் மத்தியில இருந்த ஒரு நம்பிக்கை தான் இந்த ஒரு இடத்துல இறந்து போன அந்த ஒரு 11 பேர் பேயா சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால அவங்க கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம் தான் இந்த ஒரு இடத்துல இருக்கிற அந்த 11 பேய்கள் தான் இந்த வெள்ளைக்காரங்களை அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளான்னால இந்த ஒரு இடத்த கம்ப்ளீட்டா எரிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ வெள்ளைக்காரங்க வந்து இந்த ஒரு இடத்துக்குள்ள என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட கைதிகளை கொண்டு வந்து வைக்கிறது, சீக்ரெட்டான சில பல விஷயங்களை இந்த ஒரு இடத்துக்குள்ள மெயின்டைன் பண்றது, புரட்சி போராளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை ட்ரை பண்ண அவங்கள கொண்டு வந்து கைது செஞ்சு வைக்கிறது, உள்ள வச்சு கொடுமை பண்றது, கொலை பண்றது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வெள்ளைக்காரங்க இந்த ஒரு பேலஸ்குள்ள பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேலஸ்குள்ள இந்த 11 பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவங்களோட ஆவிகள் தான் இந்த ஒரு இடத்தையே கம்ப்ளீட்டா அந்த ஒரு வெள்ளைக்காரங்க அந்த ஒரு நாட்டை சேர்ந்த நபர்கள் எல்லாத்தையுமே சேர்த்து எரிச்சு விட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ வரைக்குமே அந்த ஒரு நாட்டிலையும் ஊர்லையும் சிட்டிலையும் உள்ள மக்கள் நம்புறாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு ஷானிவர் வாடா அப்படின்னு சொல்லப்படுற இடம் ரொம்பவுமே மர்மமான ஒரு இடமா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இது வரைக்குமே அங்கே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எங்களோட வளாகத்துக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா நாங்கள் பேசுகிற சவுண்டு கேட்கும். அப்படியும் இல்லைன்னா நம்மளோட வளாகத்தில் ஆஃபீஸில் வேலை செய்கிற சில பல மக்களோட வாய்ஸ் கேட்கும். ஆனால் இந்த ஒரு இடத்துக்குள்ளே போனவங்க கிட்டத்தட்ட 6 மணிக்கு மேலே போனவங்க ஒரே ஒரு வாய்ஸை தான் கேட்டிருக்காங்க. மாமா என்னை காப்பாத்துங்க, மாமா என்னை காப்பாத்துங்க, மாமா என்னை காப்பாத்துங்க, காக்கா மாலா வாச்சுவா அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அடிக்கடி அவங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கு. என்ன வார்த்தை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்கு நம்ம இந்த ஒரு இடத்தோட 300 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு கதையையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த ஒரு பையன் உங்ககிட்ட உதவி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு முன்னாடி அந்த ஒரு பையனுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ 300 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த ஒரு இடத்துல தலைமுறை தலைமுறையாக நடந்த ஒரு போரை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக 300 வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லப்படுறது 1732களில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ 1732கள் அப்படின்னு சொல்லப்படுறது பெரிய டெக்கான காலகட்டம் கிடையாது. இந்த காம்ப்யூட்டர், பிசி, டேபு, ஃபோனு இது எதுவுமே கிடையாது. பட் சில பல விஷயங்கள் கண்ணை கவர்ந்து இழுத்து இருக்கிற மாதிரி இந்த ஒரு மாளிகைக்குள்ள கிரியேட் செய்யப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு மாளிகையை உருவாக்குனது யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அப்போ அந்த நாட்டோட அரசரா இருந்த பேஷ்வா பாஜிராவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரசர் தான். ஆக்சுவலா இவர் எதுக்காக இந்த ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு, இந்த ஒரு பேலஸை உருவாக்குறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கள் எல்லாருமே கோவில் கட்டினாங்க, மக்களுக்காக சில பல இடுப்பிலங்களை கட்டினாங்க. ஆனா அவருக்காகவே அவர் இருக்கிறதுக்காகவே ஒரு மாளிகையை கட்டலாம் அப்படின்னு தான் பிளான் பண்றாரு. ஸோ அந்த ஒரு மாளிகை 100 வருஷம் கடந்து 300 வருஷம் கடந்து இன்னொரு நபர் பேசக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ இருக்கிற இந்த ஒரு டெக்கையும் தாண்டி இந்த ஒரு மாளிகை ரொம்பவுமே பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு இந்த ஒரு மாளிகைக்குள்ள. அதுலயுமே கூட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு மாளிகையை கட்டுனது ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள, அரசர்களுக்கான இடத்துக்குள்ளதான். ஸோ அதனாலேயே அந்த ஒரு நாட்டில் உள்ள மக்களுக்கு டேக்ஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்கு. அவங்களோட டேக்ஸை வச்சு தான் இந்த ஒரு இடமே கட்டப்பட்டதா சொல்லப்படுது. ஸோ எஸ், அந்த ஒரு இடத்துக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெக் ரொம்பவுமே புதுசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேலே ஒரு தாமரை பூ, கீழே ஒரு தாமரை பூ, அந்த ஒரு 2 தாமரை பூல இருந்தும் தண்ணி நடுவில் போய்கிட்டே இருக்கும். ஒரு வாட்டர் ஃபால் மாதிரியான ஒரு இருப்பிடம் அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு மாளிகைக்குள்ளேயே செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதையும் தாண்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரூம்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரூஃபு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆர்ட் ஒர்க்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த ஒரு மாளிகைக்குள்ளே நடந்திருக்கு. ஆக்சுவலாக பேஸ்மெண்ட்குள்ளேயே ரொம்பவுமே அழகான இடங்கள் கூட இருக்குமா. இப்போ கூட டூரிஸ்ட்லாம் போனாங்கன்னா பேஸ்மெண்ட்டை அதிகமாக கவர்ந்துருக்குது. ஏன்னா மேலே எந்த விஷயமுமே இப்போ ஃபுல்லாக இல்லை, அதாவது எரிஞ்சு போயிருச்சு. ஸோ பேஸ்மெண்ட்குள்ளே போனாதான் ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு மாளிகையோட இன்டீரியரே பார்க்கலாம் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு அழகாக செய்யப்பட்ட இந்த ஒரு மாளிகை ரொம்பவுமே பிரபலமான ஒரு மாளிகையாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 700 ஏக்கருக்கு இந்த ஒரு மாளிகையை அவர் கட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு மாளிகைக்குள்ளேயே இவரோட அரசாட்சியுமே கூட போய்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா பார்ட்டி பண்ணுறதுக்கு ஏரியா, மக்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கான ஏரியா, எஸ் கோயில் குளங்கள் மாதிரியே கடவுளை கும்பிடுறதுக்கான சில பல ஏரியாஸ், அதையும் தாண்டி இவர் சந்தோஷமா இருக்கிறதுக்காக பணங்கள், ட்ரெஷர்ஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே நிறைச்சி வச்சிருந்த அந்த ஒரு ஏரியாவுமே கூட இந்த ஒரு மாளிகைக்குள்ளே இருந்திருக்கு. ஆனா இவரோட ஆசை என்னவோ 300 வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு சின்ன பையன் வந்து இது சம்பந்தமா பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசை. ஆனாலுமே 300 வருஷம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு 3 வருஷம் கூட இவரோட ஆசை நீடிக்கல அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா இந்த ஒரு பேலஸை கட்டி கொஞ்ச நாள்லயே இவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா இவரோட அரசாட்சி, அதாவது அடுத்த அரசரா யாரு வர்றது அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியா இருந்திருக்கு. அந்த ஒரு கேள்விக்குறிய யாரு நிரப்தி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இவருக்கு மொத்தம் 3 மகன்கள் இருந்திருக்காங்க. அந்த ஒரு 3 மகன்கள்ல மூத்த மகன் தான் இப்போ இந்த ஒரு நாட்டோட அரசரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் பல போர்கள், பல விஷயங்கள், பல மக்களோட இன்ட்ராக்ட் ஆகி வந்துகிட்டு தான் இருந்திருக்காரு. ஓரளவுக்கு இவர் அந்த ஒரு ராஜ்யத்தை ஒரே அழகா கூட்டு போயிருந்திருக்காரு. ஆனா ஒரு நாள் ஒரு பெரிய திட்டம் நடக்குது. இந்த ஒரு மகனை கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இன்னொரு அரசாட்சியில இருந்து எஸ் இந்த ஒரு ராஜ்யத்தை அட்டாக் பண்ண போறாங்க. அந்த ஒரு ராஜ்யம் அட்டாக் பண்ணி இவங்களோட ராஜ்யத்தை கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்குள்ள இந்த ஒரு ராஜ்யம் ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. எஸ், அதுக்கப்புறமா அந்த ஒரு ராஜ்யத்துல இருந்து இந்த ஒரு ராஜ்யத்துக்கு ஒரு போர் நடக்குது. அந்த ஒரு போர் ரொம்பவுமே வேகமா போய்கிட்டு இருக்கிற அந்த ஒரு மூமெண்ட்ல மூத்த மகனான அரசரை கொலை பண்ணிடுறானுங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போயிட்டு இப்போ அடுத்த அரசரா யார் வர்றது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி திரும்ப வருது. அடுத்த அரசரா யார் வர்றது? எஸ், அந்த ஒரு ரெண்டாவது மகனுக்கு அடுத்த அரசாட்சியை கொடுக்குறாங்க. அடுத்து அவர் தான் அந்த ஒரு ராஜ்யத்துக்கு அரசரா இருக்கிறாரு. ஸோ இவர் இந்த ஒரு அரசாட்சிக்கு அரசரா வரும்போது ரொம்பவுமே கோபமா தான் இந்த ஒரு அரசரா வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, என்னோட அப்பா இறந்ததும் என்னோட அண்ணன் இந்த ஒரு ராஜ்யத்தை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரை பண்ணான். ஆனா அவனையுமே கூட பிளான் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க இந்த ராஜ்யத்துல உள்ள மக்கள். அப்படிங்கிறதுனால இவரு இப்போ ஒரு திட்டம் தீட்டுறாரு, அந்த ஒரு ராஜ்யத்தை அடிச்சு ஒழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ இவர் அந்த ஒரு திட்டத்தை போடும்போது பல பேர் இவர் கூட இருந்திருக்காங்க. அதுல முக்கியமா இருந்திருக்கிறது இவரோட அம்மாவோட தம்பியான இவங்களுக்கு இருக்கிற ஒரு அங்கிள், இவரோட மாமா அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு திட்டத்தை தீட்டி அந்த ஒரு ராஜ்யத்தை தோக்கடிச்சிடுறானுங்க. அதுக்கப்புறமா இவங்களோட நாடு, இவங்களோட ராஜ்யமே ரொம்பவுமே சந்தோஷமா தான் இருந்திருக்கு, பீஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்கு. ஆனா கொஞ்ச நாள் போயிட்டு இந்த ஒரு இரண்டாவது மகனும் ஒரு நோய் வந்து இறந்து போயிடுறாரு. இப்போ அடுத்த அரசரா யார் இருக்கிறது? மூணாவது மகன் தான் இருக்கிறாரே ப்ரோ, அவருக்கு தான் அரசாட்சியை கொடுப்பாங்க அப்படின்னுமே கூட உங்களுக்கு தோணலாம். ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அவருக்கு 17 வயசு தான் ஆகுது. ஆனாலுமே கூட அந்த ஒரு ராஜ்யத்துல உள்ள மக்கள் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் தான், மூணாவது பையனுக்கே அரசாட்சியை கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா அந்த ஒரு மாமா, நான் சொன்னேன் இல்லையா, அம்மாவோட தம்பி ஒருத்தர் இருந்தாருன்னு, அந்த ஒரு அம்மாவோட தம்பி அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் தான், அவனுக்கு 17 வயசு தான் ஆகுது, அவன் அரசர் ஆனான்னா இப்போ நம்ம அடிச்சு தோக்கடிச்சிருக்கிற அந்த ஒரு ராஜ்யத்துல இருந்து ஏதாச்சும் குட்டியா பிளானை போட்டு இவனை கொலை பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமா திரும்ப எங்களோட மக்கள் ஒரு கஷ்டத்துல விழுந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட தான் உள்ள வர்றாரு. பட் சில பேர் இதை நல்லெண்ணம் அப்படின்றாங்க, சில பேர் இவர் தான் அரசராகணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இவங்களை மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா எஸ், அந்த ஒரு மாமா அரச பதவிக்கு வர்றாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ அவனுக்கு 17 வயசு தானே ஆகுது, ஒரு 25 வயசு ஆகட்டும், அது வரைக்கும் நான் அரசராக இருக்கேன், அதுக்கப்புறமா கண்டிப்பாக ஒரு அரசராக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இவர் உள்ள வர்றாரு. உள்ள வந்து கொஞ்ச நாள் அந்த ஒரு அரசாட்சி போகுது. ஆனா இந்த ஒரு அரசாட்சியில ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு சின்ன பையனுக்கு ஒரு குட்டியான டவுட் இருந்துகிட்டே இருக்கு. என்ன, போற இடத்துல எல்லாம் என்னை கூட்டும் போக மாட்டேங்கிறாங்க, ஏதாச்சும் திட்டம் தீட்டினாலும் என்னை சேர்க்கவே மாட்டேன்றாங்க, சின்ன பையன் சின்ன பையனை அழகா ஒதுக்கி வச்சிடுறாங்க, ஒருவேளை என்னை அரசனாகவே விடமாட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு கில்ட், ஒரு சின்ன டவுட் ஏற்படுது அந்த ஒரு அரசனுக்கு, அந்த ஒரு 17 வயசு பையனுக்கு, மூணாவது மகனுக்கு. ஸோ இதனால அவன் இப்போ அந்த ஒரு மாமாவை வீட்டுக்குள்ளேயே, அதாவது அந்த ஒரு மாளிகைக்குள்ளேயே ஒரு குட்டி வீட்டுக்குள்ள சிறை அமைக்கிறதுக்கு, ஜெயில் பண்றதுக்கு பிளான் பண்றான், ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண பிளான் பண்றான். ஸோ அந்த ஒரு பிளானிங்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. கொஞ்ச நாள் போயிட்டு, கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் போயிட்டு, ஓகேவா, 2 வருஷங்கள் போயிட்டு அந்த ஒரு பையன் இந்த ஒரு மாமாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்றான். அதுக்கப்புறமா அவன் தான் அரசர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்றான். ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஒரு சின்ன பையன், கிட்டத்தட்ட 20 வயசு தானே இப்போ ஆயிருக்கு. ஸோ அந்த ஒரு பையனுமே கூட சரி ஓகே, நாட்டை ஓரளவுக்கு அழகாக தான் வாழ்ந்துக்கிட்டு வர்றாரு, அதாவது அந்த ஒரு நாட்டை அழகாவே ஆட்சி அமைச்சுக்கிட்டு வர்றாரு, அந்த ஒரு இடத்தோட ராஜ்யமுமே கூட ரொம்பவுமே சந்தோஷமா தான் இருக்கு. ஆனாலுமே மக்கள் மத்தியில் ஒரு திருப்தியே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு மாமா ஆக்சுவலாக நல்ல விஷயம் பண்ணுறதுக்காக தானே உள்ளே வந்தார், இவன் சின்ன பையன் தானே, யாராச்சும் இவனை அடிச்சு கொன்னுட்டாங்கன்னா அப்படிங்கிறதுனால தானே இவர் உள்ளே வந்தார். அவரை போயிட்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இவன் அரசர் அரசர் அரசர்னு ஊரு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கான், இதில் என்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு பல பேர் பல கேள்விகளோட இந்த ஒரு அரசரை எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனாலுமே கூட இந்த ஒரு பையன் முடிஞ்ச வர இவனோட அரசாட்சியை ரொம்பவுமே அழகாக தான் கொண்டு போயிருக்கான். அப்புறம் கொஞ்ச நாள் போயிட்டு ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு இந்த ஒரு சின்ன அரசருக்கு தெரியல. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிற அந்த ஒரு மாமா ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ எஸ், அந்த ஒரு லெட்டர்ல இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மராட்டியில நாராயணன் தாரா அப்படின்னு எழுதுறாரு. அப்படின்னா என்ன ப்ரோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆக்சுவலா நாராயணன் தாரா அப்படின்னு சொன்னா நாராயணனை புடிங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவலான அர்த்தம். ஆனா அந்த ஒரு லெட்டர் அப்படி வெளியே போகலை. அந்த ஒரு லெட்டரை இவர் வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இவரோட ஒய்ஃப் கிட்ட கொடுத்து தான் இந்த ஒரு லெட்டரை அவரோட லொயாலிட்டிஸ், அதாவது அவருக்கு ரொம்பவுமே நம்பிக்கையானவங்க கிட்ட கொடுக்க போறாரு. ஸோ எஸ், அவரோட அடியாட்கள் கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்றாரு. ஏன்னா இவர் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்போ அந்த ஒரு ஒய்ஃப் கிட்ட இந்த ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்குமே பல வில்லன்கள் இந்த ஒரு கதையில உங்களோட கண்ணுக்குள்ள தெரிஞ்சிருக்கலாம். ஆனா ஆக்சுவலான வில்லனே இந்த ஒரு ஒய்ஃப் தான். இதுக்கு முன்னாடியே இந்த ஒரு அரசாட்சி கிடைக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே ஏன் என்னோட ஹஸ்பண்ட் ஒரு அரசராகலை அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் இந்த ஒரு ஒய்ஃப் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு குயினோட தம்பி தான் இந்த ஒரு மாமா. ஆக்சுவலா அவரோட ஒய்ஃப் தான் இவங்க. ஸோ இவங்களுக்குமே கூட ஒரு சின்ன கவலை இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அரசர் இறந்ததுக்கு அப்புறமாவே வயசுல மூத்தவராக இருந்தது என்னோட ஹஸ்பண்ட் தான். ஆனாலுமே கூட அவருக்கு அரசாட்சியை கொடுக்கல, சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பல கேள்விகள், பல குழப்பங்கள், பல கோபங்கள் இந்த ஒரு பெண்மணியோட மனசுக்குள்ளேயும் இருக்கு. ஓகே தானே? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மாமா அவர்கள் இப்படி நாராயணன் தாரா அப்படின்னு எழுதி அனுப்பினார் இல்லையா, அவரோட லாயல்டிஸுக்கு நாராயணனை புடிங்க அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு பெண்மணி, இந்த ஒரு மனைவி எப்படி மாத்துறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நாராயணன் மாறா அப்படின்னு அனுப்புறாங்க. அப்படின்னா நாராயணனை கொன்னுடுங்க அப்படின்னு மாற்றி அந்த ஒரு லாயாலிட்டிஸ் கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா லாயாலிட்டிஸுமே கூட எடுத்து வாங்கி படிக்கிறாங்க. படிச்சதுக்கு அப்புறமா நாராயணனை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த ஒரு லெட்டர்ல இருக்கு. அதுக்கப்புறமா எஸ், இந்த ஒரு மாமாவோட லாயாலிட்டிஸ் தானே அவங்க, அவங்களோட முக்கியமான கூலியாளர்கள் தானே. ஸோ அவங்களுமே கூட சரி ஓகே இவர் தான் சொல்லியிருக்காரு, அவர் மேலேயும் தப்பு இருக்கு, அந்த ஒரு அரசர் மேலேயும் தப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்க அந்த ஒரு பையனை கொலை பண்றதுக்கான பிளானை இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பிளான் எந்த அளவுக்கு மோசமாக போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு நாட்டுக்குள்ள ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது. அந்த ஒரு ஃபெஸ்டிவலில் குழந்தைங்க, பெரியவங்க, அரசர், அரசரோட நம்பிக்கையான சில பல பேர் அவரை சுற்றி இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது சந்தோஷமாக இந்த ஒரு ஃபெஸ்டிவல் போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்குள்ள இவங்களோட லாயாலிட்டிஸ், அந்த ஒரு மாமாவோட கூலிக்காரர்கள் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு அரசர் அந்த ஒரு ஃபெஸ்டிவலை அழகா கொண்டாடிக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒவ்வொரு நபரா அரசரை நெருங்குறாங்க. அரசரை நெருங்கி அரசரை கொலை பண்றதுக்கான அந்த ஒரு சதித்திட்டம், அந்த ஒரு சண்டை நடக்க ஆரம்பிக்குது. அப்போ கிட்டத்தட்ட 10 பேர் அரசரை சுத்தி இந்த ஒரு விஷயத்தை பாதுகாத்துக்கலாம், அரசரை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. பட் அரசரை பாதுகாத்துக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது அரசர் வேகமா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அவரோட மாமா கிட்டேயே தான்.
அவரோட மாமா கிட்டேயே ஓடுறாரு. மாமா கிட்ட ஓடும்போது என்ன சொல்லி ஓடுறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காக்கா மாலா வாச்சுவா, காக்கா மாலா வாச்சுவா அப்படின்னு தான் ஓடுறாரு. மராத்தியில மாமா என்னை காப்பாத்துங்க, மாமா என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வார்த்தையோட அர்த்தமா இருந்திருக்கு. ஸோ இவர் ஓடும்போது போயிட்டு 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 ஓடி போயிட்டு அந்த ஒரு மாமாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த ஒரு வீட்டு வாசல்லையே நின்னுறாரு. அப்போ அந்த ஒரு மாமா வெளியே வர்றாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு பையன் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, காக்கா மாலா வாச்சுவா, காக்கா மாலா வாச்சுவா அப்படின்னு திரும்ப ரிட்டர்ன் பண்றான், ரிப்பீட் பண்றான். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாமாவுக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய ஈகோ இருக்குது. இந்த ஒரு பையனை கொலை பண்ணணுன்றது இவரோட பிளான் கிடையாது. பட் பிடிச்சி சிறை அமைக்கணும் அப்படிங்கிறது தான் இவரோட பிளானு. ஸோ இவருமே கூட அவனை பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த ஒரு லொயாலிட்டிஸ், அந்த ஒரு கூலிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மைண்டில் இருக்கிறது இவர் கொலை பண்ண சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அவரையும் அந்த ஒரு 10 பேரையும் சேர்த்து கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணதுல ஒரு நபர் அங்கே இருந்த ஒரு மெய்டோட, அதாவது அந்த அந்த ஒரு பேலஸ்ல வேலை செய்கிற ஒரு சாதாரண ஒரு வேலை செய்கிற பொண்ணோட ஹஸ்பண்டுமே கூட இருந்திருக்காரு. பெரிய வீரர்கள்லாம் கிடையாது. ஸோ எல்லாரும் சேர்ந்து 11 பேர் மொத்தமாக அந்த ஒரு இடத்துல இறந்து போயிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக மாமாவுக்கு ஷாக்கு, நான் பிடிக்கதானடா சொன்னேன், எதுக்குடா கொலை பண்ணீங்க அப்படின்னு ஆக்சுவலாக ஷாக்கு தான். அதுக்கப்புறமா இவங்க கிளாரிஃபை பண்ணும்போது மாமாவுமே கூட ஓகே நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு அந்த ஒரு இடத்துக்கு திரும்பவும் அரசரா உள்ள வராரு. அப்படின்னா மாமாவை ஏத்துக்கிட்டாங்களா? ஊருக்காரங்கெல்லாம் அவரை ஒதுக்கி இருக்கணும் இல்லையா? ஒரு சின்ன பையனை அப்படி ஒரு ஃபெஸ்டிவல்ல வெட்டி கொண்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா இது ஊருக்காரங்க மத்தியில் ஒரு பெரிய கோவத்தை ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா அப்படிங்கிறது தானே உங்களோட கேள்வி. எஸ், எனக்குமே கூட அதே கேள்வி தான் இருந்துச்சு. தேடி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, அந்த ஒரு ஊருக்காரங்களே இந்த பையனை கொலை பண்ணதுக்காக ஒரு திட்டத்தை தீட்டி அந்த ஒரு மாமாவை கொன்னு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு ஊருக்குள்ள பல கொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுவும் ஒரு ஃபெஸ்டிவல்ல, அதுக்கப்புறமா மக்கள்னாலேயே, அப்புறம் அரசருமே கூட நோய் வந்து இறந்து போயிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா யாரோட ஆத்மாவும் சாந்தி அடையலை அப்படின்னு சொல்லப்படுது. எதனால அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு கொலைகள் நடந்ததுக்கு அப்புறமா, இவங்கெல்லாம் இறந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு பிணமுமே சரியான முறையில இந்த ஒரு இடத்துல இருந்து அந்த ஒரு இடத்துக்கு அனுப்பப்படலை. புரியலையே ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். அவங்களோட சம்பிரதாயங்கள் எதுவுமே கரெக்டாக நடக்கலை. ஒரு பிணத்துக்கு நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் எதுவுமே சரியாக நடக்கலை. அப்படியே கொண்டுட்டு கடலில் போடுறது, அப்படியே கொண்டுட்டு ரோட்ல போடுறது, அப்படியே கொண்டுட்டு குப்பையில் போடுறது வரைக்கும் நடந்திருக்கு. இதனால அந்த ஒரு 11 பேர் ரொம்பவுமே கோவத்தோடையும் ரொம்பவுமே கவலையோடையும் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே அவங்களோட ஆத்மா சாந்தி அடையாம பேயா இந்த ஒரு இடத்துல இப்போ வரைக்குமே சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு மகாராஷ்டிரால உள்ள மக்கள் எல்லாருமே நம்புறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது வரைக்குமே 6 மணிக்கு மேல அந்த ஒரு பேலஸ்குள்ள என்ட்ரி கிடையாது. ஏன்னா உள்ள பேய் இருக்கு. அதுக்கப்புறமா தான் 55 வருடங்கள் கலந்து 1868 இங்கிலீஷ்காரங்க, அதாவது வெள்ளையர்கள் வந்து இந்த ஒரு பேலஸை கையாளுறாங்க. கையாழ்ந்து அவங்களோட கைதிகளை, அவங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிற மக்களை, அவங்களுக்கு எதிராக இருக்கிற புரட்சி போராளிகளை, இந்த மாதிரி பல பேரை கொண்டு வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு இடத்த ஜெயில் அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, கைதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு கார்டனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, ஒரு கேம்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனாலேயே இந்த ஒரு பேலஸ்குள்ள இருக்கிற அந்த ஒரு 11 பேய்கள் கடும் கோபம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அந்த பேய்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு பேலஸை கம்ப்ளீட்டாகவே எரிச்சிருக்கு. அது மூலியமாக தான் இந்த ஒரு பேலஸ் கம்ப்ளீட்டாகவே எரிஞ்சிருக்கு அப்படின்னு மகாராஷ்டிராவில் உள்ள எல்லா மக்களும் நம்புகிறாங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு பார்த்தும் பார்க்காம, கேட்டும் கேட்காம, பழகியும் பழகாத மாதிரி சில பல கதைகளாக இருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்குமே 6 மணிக்கு மேலே அந்த ஒரு இடத்து பக்கத்தால் போகிற எல்லாரும் கக்கமலா வாச்சுவா கக்கமலா வாச்சுவா அப்படின்னு அந்த ஒரு 20 வயசு பையன் கதறத, அழுறத, கெஞ்சுறத இப்போ வரைக்குமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே அந்த ஒரு இடத்துல பேய் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்பப்படுது. எந்த அளவுக்கு நம்பப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பேய் 2 பேய் கிடையாது, 11 பேய்கள் இந்த ஒரு இடத்துக்குள்ள சூழ்ந்திருக்கு அப்படின்னு ஊர் மக்கள்னாலையும் நாட்டு மக்கள்னாலையும் நம்பப்படுது. சரி, ஓகே, நீங்க சொல்ற மாதிரி ப்ரோ இங்க பேய் இருக்கோ இல்லையோ இது எல்லாமே ஒரு கட்டுக்கதையா இருக்கக்கூடாதா? சரி, ஓகே, அந்த ஒரு இடத்துக்குள்ள போனா ஜஸ்ட் ஒரு பயம் வரதா இருக்கும், அதுக்காக பேய்லாம் உண்மையாயிருமா அப்படின்னு பல கேள்விகள், பல கேள்விக்குறிகள் உங்களுக்குள்ளேயே இருந்தாலும் நான் இப்போ சொல்றேன், 6 மணிக்கு மேலே அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்துட்டு வாங்களேன், நானே பின்வாங்கிடுவேன். ஏன்னா எனக்கும் பயமாக தான் இருக்கும். ஸோ பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம என்னதான் கண்ணால் பார்த்து நம்பலைனாலும் பல விஷயங்கள், சில சம்பவங்கள் அந்த ஒரு பேயை நம்ப வச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியே போன வாரம் தான் பேங்காக்ல பேய்களுக்காகவே ஒரு கோவிலே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னோம். அப்போ ஸோ அந்த மாதிரி பல நம்பிக்கைகளோட இன்னமுமே மகாராஷ்டிரால பூனே அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு சிட்டியில இருக்கிற ஷானிவர் வாடாவை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கதையில பார்த்துருந்தோம். கக்கமலா வாச்சுவா கக்கமலா வாச்சுவா, என்ன சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி தானே. அந்த ஒரு சின்ன கேள்விக்குள்ள எவ்வளோ பெரிய கதை இருக்கு தெரியுமா? ஆக்சுவலா மகாராஷ்டிரால பூனே அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன சிட்டியில ஷானிவர் வாடா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மாளிகை இருக்கு. அந்த ஒரு மாளிகைக்கு 6 மணிக்கு மேல பக்கத்துல போனாலும் இந்த ஒரு வார்த்தை அடிக்கடி ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா. கிட்டத்தட்ட 11 பேய்கள் ஒரே இடத்துல தங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான கதை தான் இந்த ஒரு கதை. இந்த வாரம் நம்ம பார்க்க போற அந்த ஒரு சம்பவமே கூட இந்த ஒரு கதை தான். தொடர்ந்து பேசலாம்.